ஹாய் ஹலோ மக்களே, என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் husband வந்து பெட்டுக்கு உரம் போடுறாங்க. எப்போவும் நான் தான் போடுவேன். இன்றைக்கி அவர் வந்து கேட்கவும் நான் சொல்லிட்டேன், இல்லை நீங்களே போட்டுக்கோங்க, நீங்கள் தானே படுக்க போகிறீங்க அதில் அப்படின்ட்டு. அப்படி சொல்லிடவே அவர் ஏன் எங்களால் முடியாதா போட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட ட்ரை பண்ணாங்க. அதுக்குள்ளே என் பையன் ஒரு சேட்டையை கொடுத்தான் பாருங்கள். உள்ளே போய் இழுத்து விட, அப்படி படுத்து உருளை இப்படி படுத்து உருளைன்னு அவருக்கு ரொம்ப டார்ச்சர் ஆயிடுச்சு. கோவப்பட்டு எந்திரா எந்திரா எந்திரிக்கவே முடியாது எந்திரிக்கவே முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருந்தான். அப்புறமா ஏன் என்னால் முடியாதான், அவன் குதிச்சாலும் நான் பண்ணிடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அப்படி இப்படி இழுத்து போட்டு லாக் பண்ணிட்டாரு, போட்டு முடிச்சிட்டாரு. உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட்ஸு இந்த மாதிரி அவங்க ட்ரை பண்ணி பசங்க வந்து தொந்தரவு கொடுத்து பெட்டு ஒரே போட்டு முடிச்சிருக்காங்களா, அந்த மாதிரி ஃபன் மூமெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கா அப்படின்னு என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.